அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் சக்கவோடு போட்டுட்டு இருக்கக்கூடிய rajiniயின் coolie படத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு ஒரு சினிமா படத்துக்கு நம்ம திரை விமர்சனம் செஞ்சு. இந்த படத்துக்கு அப்படி என்ன முக்கியத்துவம்? வேற ஒன்றும் இல்லை, rajinikanthுடைய ஐம்பதாவது ஆண்டு கொண்டாடக்கூடிய இந்த தருணத்தில் இந்த coolie திரைப்படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது ரொம்பவுமே பேசுபொருளாக மாறி இருக்குது. அதுக்காகவே மெனக்கெட்டு rajini படத்துக்கு போனோம். இந்த சுருக்கமாக சொல்லணும்னா எல்லா பாஷா எப்படி இருந்தாரோ அந்த மாதிரி ஒரு coolie பாஷாவை பார்க்கலான்னு நினச்சிருப்பாங்க. அல்லது அண்ணாமலையில் எப்படி பால்காரர் வந்தாரோ அது மாதிரி ஒரு அண்ணாமலை பார்க்கலான்னு நினச்சிருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் coolie தேவா இல்லை. இன்னும் சொல்லப்போனால் தளபதியில் மம்முட்டி தேவாவாக வருவார். அந்த மாதிரியான தேவாவா கூட rajini இல்லைங்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் அந்த மாதிரி எதிர்பார்ப்பெல்லாம் இந்த படத்தில் வச்சுக்காதீங்க. நிமிஷத்துக்கு நிமிஷம் வெட்டு, குத்து, ரத்த களரி, மது, அது புகை பிடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை படம் முழுக்க தொண்ணூறு சதவீதம் ஆக்கிரமிச்சிருக்குது. படத்தை பற்றி சுருக்கமாக சொல்கிறதுனா, மது அருந்தக்கூடாது, மது உடல் நலத்துக்கு தீங்கானது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பிரச்சாரம் பண்ணிட்டு மது அருந்துவது எவ்வளவு சுவையாக இருக்கும் அப்படின்னு சுவை கூட்டி சொல்லி அது மது அருந்தக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரியும், வன்முறைகள்லாம் கூடாது அப்படின்னு சொல்லி வன்முறை காட்சிகளை நிறைச்சி வைக்கிற ஒரு விஷயமாகவும் தான் இந்த படத்தை நம்ம பார்க்க முடியுது. அப்படி என்னதான் இதில் இருக்குது அப்படின்னு பார்த்தா, இந்த படத்துடைய கதையை பொறுத்தளவு ரொம்ப சிம்பிள். ஒரு பெரிய மெகா ஒரு கடத்தல் கும்பல். அதுக்கு வந்து நாகார்ஜுனா சைமன் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் கடத்தல் வேலை பண்ணுறதா முதல்ல படத்தில் காட்டுறாங்க. அதில் என்ன கடத்தல் வேலைன்னா, ஒரு கோல்டு ரிஸ்ட் வாட்சா அல்லது டைமண்ட் ரிஸ்ட் வாட்சான்னு தெரியல, ரெண்டு கோடி அஞ்சு கோடி மதிப்புள்ள ரிஸ்ட் வாட்சு கடத்துகிற மாதிரியான ஒரு தோரணை முதல்ல காட்டுறாங்க. அப்படியே படிப்படியாக போகும்போது அங்கே இருக்கக்கூடிய கூலிகளை வச்சா பல்லாயிரக்கணக்கான கூலிகளை அப்பப்போ வேண்டாதவங்களையெல்லாம் போலீஸ்க்கு இன்ஃபார்மராக இருக்கிறவங்களையெல்லாம் அடித்து கொன்று அவங்களோட இதயத்தை திருடி உறுப்பு மாற்று செய்கிற பிஸ்னஸ் பண்ணுறதாகவும் காட்டுறாங்க. இந்த விஷயத்தில் ஒரு வகையில் ஒரு குழப்பமாகவும் இருக்குது. rajinighanth வந்து தேவாங்கிற கேரக்டர் அறிமுகமாகிறார். அவர் ஒரு மேன்சன் நடத்திட்டு இருக்காரு. அந்த மேன்சன் தேவா வந்து தன்னுடைய முப்பது ஆண்டு கால முந்தைய நண்பரான சத்யராஜ் வந்து இறந்து கிடக்கிற செய்தியை கேட்டு அங்கே அஞ்சலி செலுத்துறதுக்கு போகிறாரு. அங்கே போய் பார்க்கும்போது அங்கே சத்யராஜுடைய மகள்களாக மூணு பேர் இருக்காங்க. அதில் மூத்த பொண்ணாக ஸ்ருதிஹாசன் அறிமுகமாகறாங்க. அந்த பொண்ணு நீ வராத போயிரு அப்படின்னு சொல்லி இவர் இறுதி மரியாதை செலுத்த வந்த அந்த மாலையை கூட தூக்கி வெளியில் வீசி இவரை வெளியே அனுப்பக்கூடிய ஒரு பொண்ணாக சித்தரிக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இவர் வந்து முழுக்க முழுக்க சத்யராஜுக்கு வேண்டாதவராக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஸ்ருதிஹாசன் தெரியுது. ஆனால் பின்னாடி பார்த்தா ஸ்ருதிஹாசன் rajiniயோட மகளாகவே எப்படி வர்றாரு அப்படிங்கிற ஒரு கதை இருக்குது. அதே மாதிரி இவர் துறைமுகத்தில் கூலி தொழிலாளர்களாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு முந்நூறு பேர் வந்து போதை மருந்து கடத்தினதாக வந்து அவங்க மேலே குற்றச்சாட்டு வருது. அப்போ அதில் நூறு பேர் மட்டும் குற்றத்தை ஒத்துக்கிட்டா இரநூறு பேர்த்த வந்து வெளி வெளி விட்டுருவேன் அப்படின்னு போலீஸ் சொல்கிறதாகவும், அதுக்கு பின்னால் காப்பாற்றுறதாகவும் நூறு பேர் ஒத்துக்கிறவங்கள ஒருத்தராக rajini வர்றதாகவும், அந்த rajini வந்து கடலுக்குள்ளே கொண்டுட்டு போய் இந்த நூறு பேர்த்த கொல்றதுக்கு தான் அந்த போலீஸ் திட்டமிட்டு இருக்குது அல்லது அந்த கடத்தல்காரருக்கு திட்டமிட்டு இருக்குங்க தெரிய வந்து அவங்க கிட்டேருந்து ஒரு இருபது பேர்த்த காப்பாற்றி கொண்டு வந்து மேன்ஷன் நடத்துகிற ரஜினியாக வந்து சித்தரிக்கிறாங்க. இந்த கதை எங்கெங்கே சுற்றி எங்கெங்கே போகுது அப்படிங்கிறத விட இதில் உடல் உறுப்பு திருடி விற்கிற கும்பலா அல்லது கோல்டு அல்லது டைமண்ட் வாட்ச் கோடிக்கணக்கான ரூபா மதிப்புள்ள பொருட்களை கடத்தி விற்கிற கும்பலா அல்லது இதயம் திருடி அதாவது உறுப்பு மாற்று விஷயங்களுக்காக ஆட்களை கொன்று புதைக்கிற கும்பலா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மாதிரியான ஒரு தெளிவில்லாத தன்மையோட இந்த கதை போயிட்டே இருக்குது. எதுக்கு எடுத்தாலும் பார்த்தா வெட்டு குத்து துப்பாக்கி சூடு இப்படியே தான் நிமிஷத்துக்கு ஒவ்வொருத்தர் செத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது கழுத்து இருக்கிறதாகட்டு கோடாலியில் முதுகில் குத்துற ஒரு கட்டத்தில் rajinighanth வந்து பின்னாடி கோடாலியை வீசி அந்த முதுகில் குத்துப்பட்டு அப்படி நிற்கிறாரு. அதுக்கு பின்னாடி rajini என்ன ஆவாரோன்னு நினைக்கிறோம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் போய் அவர் பெரிய அளவில் சண்டை போடுறாரு. அந்த கோடாலி குத்துப்பட்டது என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. இது மாதிரி நிறைய பேர் கோடாலி குத்துப்படுறாங்க, நிறைய பேர் வாலில் அறுக்கப்படுறாங்க, கத்தியில் கொல்ல கத்தியில் வீசி கழுத்தறுத்து கொல்லப்படுறாங்க. இதில் கொல்லப்பட்டதாக சொல்லக்கூடிய சௌபின் சாகித் அவர் வந்து வில்லன் வில்லனுக்கு வலது கை மாதிரி இருக்காரு. அவர் ஒரு கட்டத்தில் செத்துட்டாருன்னு கொண்டு போய் புதைச்ச பிறகு புதைச்சி மண்ணுக்குள்ள இருந்து கை நீட்டி எந்திரிக்கிறாரு. இப்படியெல்லாம் லாஜிக்கே இல்லாத சமாச்சாரங்கள் இந்த படத்தில் நிறைய இருக்குது. இதில் வேடிக்கை என்னென்னா, முக்கியமாக சொல்ல வேண்டியது மது உடல் நலத்துக்கு தீது அப்படிங்கிற ஒரு லோகம் நம்ம படத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மது அருந்துற சீன் வந்தாவே மது உடல் நலத்திற்கு நாட்டிற்கு கேடுன்னு ஒரு வரி, புகைப்பிடத்தை புகைப்பிடித்தல் உடல் நலத்திற்கு தீங்கானது, புற்றுநோயை கொடுக்கும் இப்படிங்கிற மாதிரியான ஒரு வசனம் வரும்னு தெரியும். இந்த லோகோ இந்த இந்த அறிவிப்பு அந்த லோகோ தொடர்ந்து இந்த படத்துடைய தொண்ணூறு சதவீதம் காட்சிகளில் காட்டப்படுதுன்னா நீங்கள் நினச்சி பாருங்கள், புகைப்பிடித்தல் இல்லாத காட்சியே இல்லை, தண்ணி அடிக்காத காட்சியே இல்லை அப்படிங்கிற மாதிரியான, அதே மாதிரி வன்முறை காட்சிகளே இல்லாத சீனே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படம் போகுது. அப்படி என்னதான் அந்த சவுண்ட் எஃபெக்ட் கொடுத்து பயங்கர இரைச்சலோட இந்த படத்தை உருவாக்க வேண்டிய கட்டாயம் logesh kanagarajுக்கு என்ன வந்தது? விக்ரம் படத்தை பொறுத்தளவு ரஜ கமலஹாசன் ரசிகராக இருக்கக்கூடிய logesh kanagaraj Vikram படத்தை எடுத்த போது நானூற்றி சொச்சம் கோடி நானூற்றி ஐம்பது கோடி ரூபா லாபம் சம்பாரிச்சு கொடுத்து கமலுடைய சினிமா சரித்திரத்திலேயே, ஏன் தமிழ் படத்தினுடைய சினிமா சரித்திரத்திலேயே அதிகமான வசூலை ஈட்டின படம் விக்ரம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் ரஜினிகாந்தை வச்சு ஒரு படம் எடுத்தாருன்னா எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு ரஜினியாக அவரை வாலண்டியராக கூப்பிட்டு ஒரு படம் பண்ணு அப்படின்னு சொல்லி அநேகமாக rajini கமலஹாசனுக்கே நானூற்றம்பது கோடி வந்திருக்கும் போது rajini வச்சு எடுக்கும்போது கண்டிப்பாக ஆயிரம் கோடி ரூபாயாவது இதுக்கு வசூல் ஆகும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் இந்த படம் எடுக்கப்பட்டது. அதுக்காகத்தான் மலையாளத்தில் ஒரு நடிகர், மலையாளத்தில் இருக்கக்கூடிய பிரபல நடிகர், அதே மாதிரி ஹிந்தியில் இருக்கக்கூடிய பிரபல நடிகர், ஆந்திராவில் இருக்கக்கூடிய பிரபல நடிகர், கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய பிரபல நடிகர் எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்த்தி அதுக்குள்ளே வந்து ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம் இப்படி எல்லாத்துலேயுமே டப்பிங் படமாக மாற்றி இதை கொடுத்துருக்காங்க. ஏகபோக வசூல் வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு இந்த படத்தை உருவாக்கி இருக்கிறதா தெரியுது. ஆனால் அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த மொழிகள் அது வரும்போது முதல் நாள் வசூலை வந்து இது நல்லாவே ஈட்டிருச்சு அப்படிங்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் கேரளாவில் வந்து எப்பவுமே விஜய் படம் தான் ரொம்ப டாப்பில் இருக்கும். முதல் நாள் ஷோவில் ஒரு லட்சம் டிக்கெட் விற்று தீர்ந்துடும். அதாவது முதல் நாள் அத்தனை ஷோவுக்கு சேர்த்து பார்த்தா ஒரு முதல் நாள் வசூல் வந்து ஒரு லட்சம் டிக்கெட் சி விற்று தீர்ந்துருங்கிறாங்க. ஆனால் ரஜினியுடைய coolie படம் வந்து ஒன்றரை லட்சம் டிக்கெட்டு ஒரே நாளில் விற்று தீர்ந்துட்டதா சொல்கிறாங்க. அப்படின்னா இந்த coolie படத்தோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு நான் ஒரு ஜெயிலராகவோ அல்லது ஒரு பாஷாவாகவோ ஒரு அருணாச்சலமாகவோ ஒரு அண்ணாமலையாகவோ இருக்குன்னு நினச்சி போகிறவங்களுக்கு சுத்தமாக இது வேஸ்ட்டு. முழுக்க பார்த்தா இது ரஜினியோட படம் இல்லை, logesh kanagarajோட படம். சரி, logesh kanagaraj தான் இந்த படத்தை எதுக்காக பண்ணார் அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புது. logesh kanagarajனாவே இந்த வெட்டு குத்து ஒவ்வொரு சீன் பை சீன் வந்து வன்முறை காட்சிகள் கொடுக்கறதா அப்படிங்கிறதா அப்படின்னு கேட்டால் அப்படித்தான் இந்த படத்தை பார்த்தோன்னு தோணுது. விக்ரம் பொறுத்தளவு அந்த ஒவ்வொரு ஃப்ரேமும் பார்த்து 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 எவ்வளோ சீக்கிரம் அது நகர்ந்ததுன்னே தெரியாது. ஆனால் இந்த படத்தை பொறுத்தளவு முதல்ல ஆரம்ப ஒரு அரை மணி நேரம் படம் நகர்றதே என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு அந்த படம் மெ மெல்லியதாக நகருது. அதே மாதிரி இன்டர்வல் விடுற நேரத்துக்கு கொஞ்சம் பார்த்தா துரு துருன்னு எந்திரிச்சு உட்கார்ற மாதிரி இருக்குது. இன்டர்வலுக்கு பிறகு மறுபடியும் பணம் படம் இழுத்துக்கிட்டே இருக்குது. எத்தனை ஃப்ளாஷ்பேக்கு, எத்தனை நடிகர்கள், இவங்க எதுக்கு வந்தாங்க எதுக்கு போகிறாங்க அப்படிங்கிறதே தெரியறதில்ல. அதை விட வேடிக்கையான ரொம்ப முக்கியமான விஷயம் சத்யராஜ். சத்யராஜ் ஒரு வேளை பாகுபலி மாதிரி பல சீனில் வந்து முக்கியமான கதாபாத்திரம் வகிப்பாருன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதில் பார்த்தா அதிகபட்சம் ஒரு அஞ்சாறு சீனில் தான் வர்றாரு. எடுத்தெடுப்பில் அவர் காட்டும்போது செத்து போகிறாரு. செத்து அவர் இறந்த உடலை காட்டுறாங்க. அதுக்கப்புறம் தான் அவருக்கும் ரஜினிக்குமான நெருக்கத்தை காட்டுறாங்க. இந்த நெருக்கம் பார்த்தா அங்கங்கே சீன் பை சீன் எங்காவது ஒரு பக்கம் வந்து போயிடுது. rajini சத்யராஜுக்கு எந்த இடத்துலையும் ஒரு நடிப்பே கிடையாது அப்படிங்கிறது. அதே மாதிரி rajinighanth படம் ஃபுல்லாக வர்றாரு. அவருக்கு ஈக்குவலாக வந்து சௌபின் சாகித் வர்றாரு. சௌபின் சாகித்தோட வில்லத்தனம் அந்த பா இதெல்லாம் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அந்த நடிப்பு வந்து உண்மையான அசலான வில்லனாக தெரியுது. சைமனாக வரக்கூடிய நாகார்ஜுனு கூட அவ்வளவு பெருசாக சோபிக்கல. ஆனால் பார்த்தா சௌபின் சாகித் வந்து அவ்வளவு அற்புதமாக அந்த வில்லத்தனத்தை பண்ணுறாரு. ஒரு வில்ல ரெண்டு வில்லன்னா பரவாயில்ல, ஒரு கதாநாயகன், கதாநாயகனோட நண்பன் யார் சத்யராஜ், கதாநாயகன் rajini, இதுக்கு இத்தனை வில்லன்களா, இவங்க என்னதான் பண்ணுறாங்க அப்படின்னே புரிய மாட்டேங்குது. வாட்ச் கடத்துறாங்களா, இல்லை கோல்டு பிஸ்னஸ் பண்ணுறாங்களா, இல்லை இதயம் மட்டும் திருடி விற்கிறாங்களா, இல்லை உடல் உறுப்புகள் எல்லாத்தையும் திருடி விற்கிறாங்களா, அந்த கூலிகள் ஆயிரக்கணக்கான கூலிகளை வச்சு அவங்கள வச்சு அவங்கள ஆகாதவங்களையெல்லாம் கொன்று கொன்று அதிலிருந்து இதயத்தை திருடுறாங்களா, இல்லை வேறு உறுப்புகளை திருடுறாங்களா, அந்த பிணங்களை, அதாவது செத்துப்போன பிணங்களை, அதாவது சாகடிக்கப்பட்ட பிணங்களை எரிக்கிறது சுலபமாக எரிக்கணும்னு திட்டமிடுறாங்க. அதுக்கான சரியான ஒரு எரி எரிக்கிற கருவியை வந்து சத்யராஜ் கண்டுபிடிச்சதாக காட்டுறாங்க. சத்யராஜ் வந்து அரை அதாவது முப்பது செகண்டில் ஒரு பாடியை ஒரு சேரில் உட்கார வச்சா அப்படியே எரிஞ்சிடற பஸ்பமாகி அந்த சாம்பல் மட்டும் கிடைக்கிற மாதிரியான ஒரு நாற்காலியை கண்டுபிடிக்கிறாரு. அதை வந்து அரசு தன்னுடைய இதில் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, அதாவது விஞ்ஞானிகள் வந்து அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அதையே துஷ்பிரயோகம் பண்ணி தான் இந்த கடலில் இந்த து கடத்தல் கும்பல் கிட்ட சாகிற பிணங்களை எல்லாம் எரிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாரு சைமன். இதுதான் இதில் இருக்கக்கூடிய கதை. அப்படி அந்த பாடியை வந்து எரித்து ஒன்றுமில்லாமல் பண்ணி காட்டுறதுக்கு என்ன அவசியம் ஏற்படுது? அதை கள்ளக்கட்டி கூட கடலில் இறக்கிடலாமே அப்படின்னு கூட சில பேர்த்துக்கு தோணும். சரி, இந்த பாடியை வந்து எதிரிங்கிறதுனால கொல்றாங்களா, இல்லை இவன் போலீஸுக்கு காட்டி கொடுக்குறவங்கிறதுனால மட்டும் கொல்றாங்களா, இல்லை உடல் உறுப்பு தானம் பண்ணுறதுக்காகவே இந்த கூலிகளை எல்லாம் வச்சு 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 கொன்று இது பண்ணுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு குழப்பமாகவே அந்த படத்தில் நகருது. இன்னும் சொல்லப்போனால் இது வந்து ரஜினிக்கு எந்த ஒரு படம் அந்த காலத்திலிருந்து நீங்கள் பைரவி, எங்கேயோ கேட்ட குரல், தளபதி, கடைசியாக வந்த ஜெயிலர் வரைக்கும், வேட்டையன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தீம் இருக்கும். அந்த கதை வந்து அப்படி நூலிலை மாதிரி போகும். அந்த கடைசியாக அதில் வந்து அதில் ஒரு லவ் சீன் ரொம்ப பக்காவாக காதல் காட்சிகள் பின்னப்பட்டிருக்கும். காதல் காட்சிக்கான பாட்டுகளும் சிறப்பாக இருக்கும். இதில் வந்து காதலும் இல்லை, கத்திரிக்காயும் இல்லை, எதுவும் இல்லை. இன்னொன்று வந்து கதையம்சம்ங்கிறத பார்த்தா துண்டு துக்காணி. அது logesh, அதாவது த இலக்கியத்தில் சொல்லுவாங்களே நவீனம் பின்னவீனம்னு சொல்லி தலையும் புரியாமல் வாழும் புரியாமல் ஒன்றை கலக்கி கொடுத்தாங்கன்னா அதை எப்படி பயன்ப படித்து தான் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இனி எல்லாம் பார்த்து தான் புரிஞ்சுக்கணும் போல இருக்கு. அதுதான் logesh கனகராஜுடைய ஒரு உத்தியோன்னு கூட இந்த படத்தை பார்க்கும்போது தோணுது. இன்னும் சொல்லப்போனால் மது குடிக்கிறது வந்து தீதானதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த தீது மது குடிக்கவே கூடாதுன்னு ஒரு மேன்ஷன் நடத்துகிறார் rajini. அந்த அந்த மேன்ஷனில் வந்து தங்க வர்ற பசங்களுக்கு மூவாயிரம் ரூபா ஃபீஸ் வாங்கினாலும் கல்லூரி பசங்களாக இருந்தால் வெறும் எழுநூற்றம்பது ரூபா தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் எழுநூற்றம்பது ரூபா கொடுக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பெரிய மேன்ஷனில் ஒரு சட்டத்திட்டம் வகுத்து வச்சுருக்காங்க. அதில் முக்கியமாக மது அருந்தக்கூடாது, மது அருந்திட்டு வந்தாங்கன்னா அவங்கள வந்து அந்த மீட்டர் சோதனை வச்சு அவனை வெளியே தள்ளிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதையை அதில் கொண்டு வர்றாங்க. அப்போது இதையும் மீறி பசங்க வந்து மது குடிக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க. அதை வந்து மே மேன்சனுடைய பொறுப்பாளர் போய் rajinighanth கிட்ட சொல்கிறாரு. rajinighanth அந்த நேரம் பார்த்தா கசாப்பு வெட்டிட்டு இருக்காரு, கறி வெட்டிட்டு இருக்காரு. அப்படித்தான் முதல் சீன் காட்டுறாங்க. அது எதுக்கு கசாப்பு வெட்டினாரு, ஒருவேளை மேன்ஷன் தங்கி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிரியாணி போட்டு கொடுக்குறாரான்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து தண்ணி அடிக்க இந்த மாதிரி மது குடிக்க விருப்பப்படுறாங்க, இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் விருப்பப்படுறாங்கன்னு சொன்னோன்னே அவரை எதிர்த்து கடுமையாக திட்டி பேசுகிறாரு rajini. அதுக்கப்புறம் இல்லை ஒரே ஒரு நாள் இன்னைக்கு ஒரு நாள் விழா கொண்டாடணுங்கிறாங்க அப்படின்னு சொன்னேன். அப்படியா ஜமாயிங்க, நானே முன்னின்று நடத்துகிறேன், எல்லாரும் ஆளுக்கு ஒரு பாட்டில் வச்சுருப்பீங்களே, பீர் பிராண்டி எல்லா விஸ்கி எது எது வச்சுருக்கிறீங்களா எல்லாம் கொண்டு வாங்க, கொண்டுட்டு வந்து எல்லாம் ஒரு அண்டாவில் ஊற்றுங்க, அண்டாவில் ஊற்றி ஆளாளுக்கு அவங்கவுங்க கோப்பையில் சியர் சொல்லி சாப்பிடலாம் வாங்கன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி எல்லாரும் கொண்டு வர்றாங்க. எல்லார் கையிலையும் மது பாட்டில் இருக்குது. ஆஃபா ஃபுல்லா டபுளா என்ன அப்படிங்கிறதே தெரியல, எல்லாம் கொண்டு வர்றாங்க. ஒரு பெரிய அண்டாவில் ஊற்றுறாங்க. அண்டாவில் ஊற்றி நீங்கள் பார்க்கும்போது அந்த படத்தில் பார்க்கும்போது அடுத்தது செகண்ட் கோப்பையில் ஊற்றி எல்லாரும் ஆனந்தமாக அந்த ஆனந்த ரசத்தை பருக போகிறாங்க அப்படின்னு அந்த படம் பார்க்குறவங்களுக்கு கூட ஆஹா சரக்கு அடிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அந்த காட்சி உருவாக்கிறது. கரெக்டாக அந்த நேரத்தில் ஒரு பாட்டை போட்டு டபார்னு அந்த அண்டாவையே உதச்சி தள்ளி அப்படியே அந்த வராண்டாவில் கொட்டி கமுக்கிறாரு. மேலிருந்து மாடி மேலிருந்து கொட்டி கமுக்கிறார் rajini. இப்படித்தான் மது கூடாது அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை பண்ணும்போது மது வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்குற மாதிரியான ஒரு தன்மையை இதில் உருவாக்குறாரு. இந்த மாதிரி தான் எதுக்கு இதை பண்ணணும் எதுக்கு இதை பண்ணலை அப்படிங்கிறது துண்டு துக்கானியாக இருக்கக்கூடிய ஒரு கதை. அதாவது இந்த போதை ம போதைப் பொருட்கள் கடத்தக்கூடிய உலக அளவிலான மாஃபியா கும்பல் எந்தெந்த மாதிரியான போதைப் பொருள் கடத்துது, அதுக்கான லிங்க் எப்படியெல்லாம் இருக்கும், அதோடைய பண பரிவர்த்தனை எப்படி நடக்கும், அதோட டாப்பில் இருக்கக்கூடிய தாதா எப்படியெல்லாம் இருப்பான் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கற்பனை பண்ணி பார்க்க முடியாது. அதுக்கு வந்து ஒரு மரத்தில் இருக்கிற கிளைகள் மாதிரி, கிளைகள் இருக்கக்கூடிய இலைகள் மாதிரி, இலைகள் இருக்கக்கூடிய நரம்புகள் மாதிரியான அதோடைய விரிவாக்கம் இருக்குது. அதை வந்து அடிமுடி நம்ம கண்டே பிடிக்க முடியாது. அப்படி மாதிரி தான் அநேகமாக இந்த போதை மருந்து போதைப் பொருள் கடத்துகிற ஒரு கும்பலை துறைமுகம் வழியாக காட்டி அதில் வந்து ஒரு பிரம்மாண்டத்தை காட்டணும்னு சொல்லி தலை முதல் அடி வரைக்கும் புரியாமல் ஒரு படத்தை logesh kanagaraj எடுத்திருக்காரான்னு தோணுது. இது வரைக்கும் வந்த rajini படங்களில் பாபா படம், அதாவது அவருடைய படத்தில் ஃபெயிலியரான படம் பாபான்னு சொல்லுவாங்க, அது கூட ஒரு புரியும் புரியும்படியாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் rajiniக்கு பிடித்தமான படம்னு சொல்லக்கூடிய ராகவேந்திரா பாபா மாதிரியான படமாக கூட இது இல்லாமல் rajiniக்கே பிடிக்காத படம், ஆனால் சமகாலத்தில் இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு வெட்டு குத்து அடி தட்டி கலாட்டா சவுண்டு எஃபெக்ட் இதெல்லாம் தான் பிடிக்கும் போல் இருக்கு. அப்படியான ரசிகர்களுக்கு பிடித்த படமாக இந்த coolie அமைஞ்சிருக்கு. உண்மையிலேயே கூலின்னு இப்போ coolie படத்துக்கு போகலாம் அப்படின்னு போனால் ஒரு மூட்டை சுமக்க மூட்டை சுமக்கிற rajiniயை அல்லது தலைச்சுமை சுமக்கிற rajiniயை, அந்த மூட்டை தூக்கக்கூடிய கூலி தொழிலாளர்களுக்காக போராடக்கூடிய rajiniயை இந்த படத்தில் பார்க்கலாம்னு போனீங்கன்னா உண்மையிலேயே ஏமாந்து போவீங்க. எப்படியோ ஒரே நாள் வசூல் கண்ணா பின்னான்னு சம்பாதிச்சிருக்கோம். இனி அடுத்த நாள் வசூல் அடுத்த நாள் வசூலுங்கிறது இந்த படம் வந்து எந்த அளவுக்கு பேசப்படுங்கிறத பொறுத்தா. ஆனால் பெரும்பாலான விமர்சனங்கள் கடுமையாக logesh கனகராஜுக்கு எதிராக வந்திருக்குது அப்படிங்கிறத உண்மை. நம்மளும் படம் பார்த்த அளவில் இது வந்து அற்ற வேஸ்ட். rajini படத்திலேயே ஒரு துளி கூட கதையம்சம் இல்லாத வெறுமனே ஸ்டண்டு வேலைகளை மட்டும் காட்டி, பட சீன் பை சீன் சண்டை காட்சிகளை காட்டி ஒரு வசூல் மட்டுமே நோக்கமாக எடுக்கப்பட்ட படமாக தான் தோணுது. இது எப்படி rajini ஏற்றுக்கிட்டாரு அப்படிங்கிறதும் புரியல அப்படிங்கிற அளவில் சொல்லி, முப்பது ஆண்டு காலம் சினிமாவில் இன்னைக்கு ஒரு வசூல் சக்கரவர்த்தியாக ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய rajinikanth அடுத்தது ஒரு படத்தை நல்ல படமாக கொடுக்கணும் அப்படிங்கிறதை சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.